Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கேரட் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சிம்பிளாக இதை ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சிம்பிளான கேரட் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் தான், அதனால் இந்த பச்சை மிளகாவை நல்லா ஆறு ஏழு பச்சை மிளகாவை வந்து இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிக்கட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு ஏழு பச்சை மிளகாய் கிட்ட போட்டுக்கலாம். கீரி நல்லா போட்டுக்கோங்க. ஏன்னா கேரட் வந்து இனிப்பாக இருக்கும், அதனால இந்த பச்சை மிளகாய் தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற கேரட் போட்டுக்கலாம். கேரட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இது ஆகிடும், சீக்கிரமாக ரெடி ஆகிடுங்க. கொஞ்சம் மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இதுக்கு நிறைய வேண்டாம், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க போதும். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியெலாம் போட்டு வேக வச்சா ரொம்ப வந்து வெந்துடும். அதுக்கு தான் அடுப்பு சிம்மில் வச்சு இடையில இடையில கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே அந்த ஆவியிலே வெந்துடும். தேங்காய் வந்து உங்கள் விருப்பம் தான், தேங்காய் விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா வேண்டாம் விட்டுடலாம். ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் மூடி போட்டு விட்டுடலாம்.
அதாங்க டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக கேரட் வந்து நல்லா வெந்துடுச்சு. நல்லா இப்போது ஹை ஸ்பீட் வச்சு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வாங்க இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், டேஸ்டியான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறும் வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய் வச்சு ஒரு கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் பச்சை மிளகாய் நம்ம நிறைய போட்டிருக்கிறதுனால இது நல்லா காரம் இருக்கும். தேங்காய் வந்து உங்களுடைய விருப்பம் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் பெப்பர் கூட போட்டு ரைஸில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.